அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறியதாக ஹதீத்துல் குதுஸில் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த சொர்க்கத்தை பற்றி நமக்கு சொல்லித்தராங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், அஅதத்துல் இபாதி ஸாலிஹீன், என்னுடைய நல்ல அடியார்களுக்காக நான் தயார் செய்து செய்து வைத்த அந்த சொர்க்கம் எப்பேற்பட்டது தெரியுமா? மாலா ஐனுன் ரஅத், எந்த கண்களாலும் பார்த்திடாததுதான் அந்த சொர்க்கம். வலா உதுனுன் சமிஅத், எந்த காதுகளாலும் அந்த சொர்க்கத்தை பற்றி கேட்டிடாத அவ்வளவு ஒரு சிறப்புமிக்க சொர்க்கம். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கின்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார், வலா கதர அலா கல்பி பஷர், எந்த உள்ளத்தாலும் கூட கற்பனை செய்து பார்த்திட முடியாதான அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு தயார் செய்து வைத்திருக்கின்றான்? அவனுடைய நல்ல அடியார்களுக்கு. நல்லடியார்கள் என்றால் அமனு அமினு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு அவனை மாத்திரம் வணங்கி நல்வழியில் செயல்பட்டவர்கள் தான் நல்லடியார்கள். இந்த உலகத்தில் எது ஹலால் எது ஹராம் என்பதை தெரிந்து இஸ்லாமிய மார்க்க அடிப்படையில் ஒரு வாழ்வார் என்றால் நல்லடியாராக மாறுகின்றார். அல்லாஹ்வை வணங்கக்கூடிய தௌஹீத்வாதியாக இருக்கும் பொழுது இப்படியாக நல்லடியாராக இருக்கின்றார். இப்பேற்பட்டவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த கண்களும் பார்த்திடாத, இந்த காதுகளும் கேட்டிடாத, ஏன் உள்ளத்தால் கூட கற்பனைக்கு அப்பாற்பட்டதுதான் அந்த சொர்க்கம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சொர்க்கத்தை அப்பேற்பட்ட நல்ல அடியார்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகின்றான். நாமும் நல் நல்ல மக்களாக நல்ல அடியாராக மாறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.